அரியலூர் மாவட்டம் கோரைக்குழி தேசம் பாய்ஸ் DKS மூர்த்தி நம்ம நண்பர் தாங்க. அவர் கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு அவரை பற்றியும் அவர் வளர்க்கக்கூடிய மாடுகளை பற்றியும் நம்ம இந்த காலையில் மூலம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணா. நல்லா இருக்கண்ணா. மூணு தலைமுறையாக மாடு வச்சுருக்கோம்.
ம்.
அப்பா, தாத்தா, நான்.
சரிங்க.
நான் ஒரு பத்து வருஷம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ.
நம்மள்ட்ட எல்லாம் நூற்றம்பது மாடு சொந்த மாடு இருக்குது. நம்ம நண்பர் மாடெல்லாம் ஒரு ஐம்பது நிற்கிது, எல்லாம் இரநூறு நிற்கிது. நம்ம தாத்தா தான் பார்த்தாரு, அதுக்கப்புறம் அப்பா பார்த்தாரு, அப்பாவுக்கு பிறகு நான் பார்க்குறேன். அப்பாவும் பார்க்குறாரு, நானும் பார்த்துட்டு இருக்கேன். அப்பா தனியாக இருக்கார், நானும் தனியாக இருக்கேன்.
ஆ.
சொந்த மாடெல்லாம் ஒன்றா நிற்கிது. ஓட்டுக்காக மாடு வந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்காக மாடு ஊர் மாடு ஓட்டிப்போம்.
ஆ.
அது சீசனுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிப்போம். அதுக்கு மாதிரி அவ்வளோதான்.
அவ்வளோ.
அது சீசன் மாதிரி முடிஞ்சு ஓட்டிட்டா நம்ம சொந்த மாட்டை பார்த்துக்கலாம்.
சரி சரி, எத்தனை வருஷமா அந்த மாடுகளை நீங்கள் பாதுகாத்து வரீங்க?
இப்போல்லாம் சொந்த மாடு மட்டும் தான் நிற்கிது. நான் ஒரு பத்து வருஷம் பார்க்குறேண்ணே.
இப்போ இந்த நாட்டு மாடு வளர்க்குறீங்க, அந்த ஓகே. இப்போ நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா?
இது ஜல்லிக்கட்டுக்காக தானே முக்கிய ஆர்வமே எனக்கு ஜல்லிக்கட்டால தானே வந்தது.
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் நான் மாடு
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் இப்போ மாடுகள்லாம் நம்ம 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 காளையெல்லாம் கொண்டு போய் இல்லை வெளியில காளையெல்லாம் கொண்டு போவீங்களா?
எந்த ஊராக இருந்தாலும் அவுக்கணும்னு எண்ணம் பண்ணிட்டேன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கொண்டு மாடு ஊற்றுவேன். அதனால எவ்வளோ செலவு பண்ணாலும் மாடு ஊற்றுவேன். அந்த ஊரில் அவுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பண்ணிட்டேன்னா ஒரு ஒரு வேடிக்கையில் பதிமூணு காலையாக ஏற்றிட்டு போயிருக்கேன்.
ஆ. ஆ.
அதிகபட்சம் ஒரே வேடிக்கையில் பதிமூணு மாடு ஏற்று அவுத்துருக்கேன். விழப்பழத்தில் அவுத்துருக்கேன், பதிமூணு மாடு அவுத்துருக்கேன்.
சரிங்க.
அப்புறம் இந்த தொண்டமாந்தூரில் ஏற்றிட்டு போய் அவுத்துருக்கேன். அந்த தொண்டமாந்தூரில் ப பத்து அவுத்தேன். அது ரெண்டு மாடு அவுக்க முடியல, வேடிக்கைன்றுச்சு.
சரிங்க. ஆ.
பூயவளத்தில் அவுத்துருக்கேன்.
சரிங்க.
ஒரு நாலஞ்சு வேடிக்கையில் பதிமூணு பதினா பதிமூணு காலை வெளியே ஏற்றி அவுத்துருக்கேன்.
சரிண்ணா, இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா அந்த jallikattu ஃபீல்டில் இருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே மாடு அவுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம சிட்டிசன் ஒரு மாடு ஒன்று இருக்கும்.
சரிங்க.
அது மாடு இப்போ வயசாயிடுச்சு.
ஆ. உங்களுக்கு பிடிச்சமான மாடு அப்படின்னா உங்கள் மாட்டில் எந்த மாடு சொல்லுவீங்க?
எல்லா மாட்டையுமே பிடிக்குங்க. இந்த
இல்லை, எல்லா மாடும் பிடிக்கும், ரைட், இல்லைன்னு சொல்லல. நீங்கள் ஜல்லிக்கட்டுலாம் பல போய் கலந்துருக்க எல்லா மாடும் வந்து வெற்றி வாய்ப்பு சொல்லியிருக்க சந்தோஷம். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு காளைன்னு சொல்லி நம்மளுக்கு பிடிக்கும் சொல்லுவீங்களே, அது எந்த காளை சொல்லலாம்?
முடி சிலுக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம ரவுடின்னு ஒரு மாடு ஒன்று இருக்குங்க.
சரிங்க.
அப்பா மாடு ஊத்தாரு, தாத்தா ஊத்தாரா என்னன்னு தெரியல.
ஆ.
அப்பா மாடை ஊற்று முத முத நானும் போய் மாடை ஊக்கணும்னா நம்ம சிட்டிசனு போக்கில் தான் போச்சு.
ஆ. சரிங்க.
முத முதல்ல நம்ம பேரில் மாடை ஊற்று நம்ம ரவுடி தான் நின்று பாஞ்ச மாடு.
ம். சரிங்க.
அந்த மாடு தான் முத முத நின்று பாஞ்ச மாடு.
ஆ.
அதுக்கப்புறம் போக்கு மாடுனாலே கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும். இருந்தாலும் அப்புறம் நின்று பாயிற மாடு தான் அவுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் அந்த மாட்டால தான் வந்துச்சு.
சரிங்க.
அதால தான் எனக்கு தோணுச்சு.
ஆ.
அதால் அந்த அதான் அந்த மாடு ரொம்ப பிடிக்கும். முத முதல்ல அந்த மாடு என்கிட்ட நின்று பாஞ்ச மாடு.
கடையிலேருந்து பிறந்த வளர்ந்ததுல ஃபஸ்ட்டு பாஞ்சு தான் அந்த ரவுடிங்கிற மாடு.
ஆமாம், அந்த மாடு
அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்மள்ட்ட எல்லாம் ஒரு பதினஞ்சு காலம் இருக்குண்ணே.
பாஞ்சு மாடு எத்தனை மாடு இருக்குது உங்கள்கிட்ட?
சொந்த மாடு நூற்றம்பது இருக்கு.
இது எல்லாமே உங்கள் ஓன் பிரீடு.
ஆமாம், நம்ம இது எல்லாமே நூற்றம்பது மாடு நம்ம சொந்த மாடு.
சரிங்க.
ஒரு ஐம்பது மாடு ரொம்ப ரொம்ப ரிலேட்டிவ் மாடு நிற்கிது. நம்ம பசங்க நமக்கு எதனா வந்து பார்க்குறவங்க போகிறாங்க, அவங்க மாடெல்லாம் ஒரு ஐம்பது நிற்கிது.
சரிங்க சரிங்க. ஆ. சரிங்க. இப்போ பெரும்பாலும் இப்போ நீங்கள் கன்றுகள் காளைகள் ஏதாவது வெளியில் கொடுத்துறீங்களா இது வரைக்கும்?
கொடுத்துருங்க, கண்ணோலாம் கொடுத்துருங்க.
ம்.
பெரிய மாடுன்னு பார்த்தா நம்ம இந்த நாஞ்சி கோட்டைங்கிற சுரேஷ்ட்டு ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்கேன்.
சரிங்க.
ஒரு மாடு ஒன்று கொடுத்துருக்கேன். இன்னும் பெரிய மாடுன்னு பெரிய இடத்துக்குலாம் நான் போகல.
போகல.
மாடு கேட்குறாங்க, ஒரு மாடெலாம் இன்னும் கொஞ்சம் மாடெலாம் கேட்குறாங்கன்னா நான் கொடுக்கல. அந்த மாடெலாம் கேட்டுட்டாங்க.
சரி. ம்.
அது தை மாதம் கொடுக்குறது தான் ஒரு மாடு ஒன்று. அந்த மெக்கால்பேட்டில் பாஞ்சிச்சு ஒரு மாடெல்லாம்.
ஆ.
அந்த மாடு கொடுக்குற மாடு தான்.
சரிங்க.
மாடு ரெண்டு மூணு மாடு கொடுக்குற மாடு இருக்கு. ஆனால் தை மாதம் வேடிக்கை ஆரம்பிக்க ஸ்டார்டிங்கில் கொடுக்கலான்னு இருக்கேன்.
சரி, காளைகள் பற்றி கொஞ்சம் அப்படியே காமிக்கிறீங்களா? நம்ம கடையில் உள்ள காளைகளை சொல்லிட்டீங்க, ஒரு பெரும்பாலான காளையை பற்றி சொல்கிறீங்களா?
ம் ம் வாங்கண்ணா பார்க்கலாம்.
சரி வாங்க பார்க்கலாம்.
இதான் முத முத நம்மள்ட்ட இன்னும் பஞ்ச மாடு இந்த ரவுடி தான். இதுதான் அது பேர் ரவுடி. எப்போதுமே அந்த திமிரோட இருக்கும்.
ஆ இது ஓ ஓ
அந்த திமிரோட எப்போதுமே இருக்கும்.
ஆமாங்க. எத்தனை வருஷமும் நம்ம கடையில் நிற்கிதுங்க இந்த காலை?
இது நம்ம நம்மள்ட்ட பிறந்த மாடுங்க.
முதல்ல என்ன பாஞ்சதுன்னா இந்த காலை தான்.
இந்த மாடு தான் முத முத இன்னும் பஞ்ச மாடு.
இதுதான் உங்களுக்கு காலை தேய்க்கிறீங்களா?
ஆமாம், அந்த கன்று தைக்கிறது காளைக்காண்டு.
சரி, இதெல்லாம் நம்ம நம்ம ஓன் பிரீடு தானே அது?
ஆமாம், நம்ம ஆமாம் இந்த கன்று ஒன்று தைக்கிறது.
சரிங்க சரிங்க. இது காலை காலை தேய்க்கிறீங்க. அடுத்த காலை காமி இதுங்களா?
ஆ ஆ
இந்த மாடு இது அவு அவுத்துறீங்களா?
ஆ அவுத்தாங்க மாதாபுரத்தில்.
ஆ ஆ
மாதா அவுத்து போக்கில் போயிடுச்சு. மாடு திருக்கானப்பட்டி அவுக்கிறதா அந்த மாட்டை வெயிட்டிங்கில் வச்சிருக்கேன்.
இது இதுங்க.
மாடு கட்டுனா ரிசல்ட் கொடுக்கும். மாடு ஆள் யாருமே இல்லை, ஓடிடுச்சு.
ஆ நிறைய இடம் தோரணி இருக்குங்க காளை.
மாடு நல்லா இருக்குங்க.
ஆ கம்பீரமா.
மாடு நல்லா இருக்கும்.
இதுதான் உங்கள் மேலே மக்கையில் பாஞ்சதுங்களா?
ஆமாம், இதுதான் பார்த்த மாடு.
ஆமாம், அந்த வீடியோ நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம்.
நான் பார்ப்பேன். இந்த இப்போ முத முதல்ல போய் நீங்கள் இந்த மாட்டை போய் நீங்கள் மேலே மக்கையில் அவுக்க இல்லை நின்று பாயவில் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆ ஏங்க இந்த பாருங்க, சொல்லும் போது முடி சிலுக்குது பாருங்க.
ஆ
அதுக்கு தாங்க இவ்வளோ கஷ்டப்படுறது. அந்த பேருக்காக தாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆமாம், இது என்ன என்ன அவுக்கலாங்க.
இது இது அவுத்த மாட்டேன், அவுக்காத மாட்டேங்க.
இது நம்ம சிட்டிசனோட தங்கச்சிக்கு இப்போ அது த தங்கச்சியோட கண்ணு இது.
ம் சரி.
ஆனால் நம்ம அது சிட்டிசனுக்கு பிறந்த கண்ணு.
ஆனாப்பா இப்போ இது அவுக்காத மாட்டுங்களா?
இன்னும் அவுக்கல இதெல்லாம்.
இப்போ அது என்ன பல்லு எத்தனைங்க இருக்கும் அதுக்கு?
இது பல்லு நாலு. அந்த ஒரு காலைக்கு பயிரானதாங்க எல்லாம்.
எல்லாம் அந்த சிட்டிசன் காளைக்கு.
ஆமாம், அது ஒரே கால வாரிசு தான் எல்லாமே.
சரி சரிங்க.
ஆ அவுக்கிறது தாங்க வச்சிருக்கேன். பல்லு ஆறு.
ஆ இந்த காளைங்க இதுவும் காளைகள் எல்லாமே தரமாக தெரியுங்க.
அடுத்த வருஷம் இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் அவுக்கலாம். ஆமாம், கடை முளைச்சி அவுத்தலாம். ஆமாம்,
உங்கள் கடையில் பார்க்குற காளைகள் எல்லாமே தரமாகவே இருக்கே.
மாட்டை பார்க்க தாங்க எல்லாத்துக்கும் ஆசை வரும்.
சரிங்க சரி
மாட்டை பார்த்தாலே எல்லாத்துக்கும் ஆசை வரணுங்க. இந்த மாதிரி இது இப்போ அடங்காசிங்க நான் இதுக்கு பேர் வச்சுருக்கேன்.
சரிங்க.
இது சிங்கராபுரத்தில் அவுத்தேன்.
ம் இதுங்க சரி.
கட்டினோட கழட்டி போட்டு வந்துச்சு. ஆ அந்த மாடு ஒரு வாடி தான் வச்சுருக்கேன்.
இது ஒரு வாட்டியாக ஊற்றுறீங்களா? சரிங்க சரிங்க.
ஆ
இந்த அந்த அந்த காளைங்க அந்த செவலை.
இப்போ ஆ இந்த மாடும் பல்லு நாலுண்ணா.
ம் ம்
இந்த மாடு பல்லு ரெண்டு. இந்த மாடு தேய்க்கிருக்கேன். அடுத்து அது அடுத்த வருஷம்லாம் அதுக்கு அடுத்த வருஷம் அவுக்கிறது தான் இது.
அந்த அந்த காளைங்களா?
ஆமாம், இது இன்னும் ஒரு மூணு வருஷம் ஆகும்.
சரிங்க. இந்த காளை இதுங்க
இது பல்லு ரெண்டு. ஆமாம், கண்ணு அமைதியாக இருக்குங்க. ஆகுது.
பரவாயில்லைங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்குதுங்களா?
கவுரு போட்டோம்னா கொலை பச்சலா பாயும். மாட்டில் அடக்கமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
நல்ல கண்ணுங்க. கை கால்லாம் தரமாக இருக்கும். இதுக்கு என்னன்னா கொம்பு கொம்பு மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். மாடு அது அது மாடு கொஞ்சம் குறு முட்டை மாடுனா அது தெரிஞ்சுக்காது கொம்பு.
ஓ அது மாதிரி.
நல்ல மாடு, அது பழக்க வழக்கத்து நல்ல மாடு.
ஆ
மாடு க இது கவுரு போட்டால் தெளிவாக பாயும்.
தெளிவாக பாயும்.
நல்லா பாயும்.
இப்போ நீங்கள் கடையில் நீங்கள் பழகிட்டு இருக்கிறதுனால உங்களை ஒன்றும் பண்ணாது.
ஆமாம் ஆமாம், கை கால் தரமாக இருக்குங்க.
ஆ
டேய் பா, அது பாயுங்க.
என்ன இது ஆளை ஆளை பாய வருது?
அது வேத்தால வேட்டா பாயும், ஒன்றும் பண்ணாது.
ஆ ஆ அதுவும் அதுவும் அடுத்த வருஷம் அவுக்க வச்சுருக்கீங்களா?
பா, ஆமாம், பா பா பாயா பா. வேத்தால வேண்டா பாயும், நம்மளை பாயா.
ம் சூப்பருங்க.
வேத்தால வேண்டா தெளிவாக பாயும். இதுக்கு பேர் அழகுன்னு வச்சிருக்கேன்.
சரிங்களா?
அவுக்கல பல்லு நான் பல்லு ஆறு ஆயிடுச்சு.
ஆ
அடுத்த வருஷம் அவுக்கலாம், கடை முளைச்சி அவுக்கலாம். இந்த மாடு தாங்க நமக்கு அடையாளம். முத முதல்ல மாடு நம்ம போய் வாடியில நான் அவுத்த மாடு இந்த மாடு தான். வீட்டு வழி தான் அந்த பதினஞ்சு காலம் சொன்னேன்ல, பதினஞ்சு மாட்டுலேருந்து மாடுலேருந்து இந்த மாட்டால் ஒரு மாடு மாடு தான்.
ஆமாங்க. இப்போ இந்த காளையோட வழிகால் தானேங்க?
எல்லாம் இந்த மாட்டோட வழிகாடு தான் எல்லா மாடுமே.
ஆ இந்த காளை இப்போ
ஆமாம், இந்த மாடு நம்ம வந்து மாடுன்னு சொல்ல நம்ம அடையாளம் தான். இந்த மாடு புல்ல நம்ம நம்ம மாட்டில் பிறந்த கண்ணுங்க. காட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணு இது.
ஆ ஆ
நம்ம க பிறந்ததுலேருந்து அன்னைக்கு முடிவு பண்ணிட்டு அது காலை நம்ம வந்து அது கண்ணு காலையை தான் தேய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு இது வந்து நம்ம அடையாளம். நம்ம வீட்டில் கோயிலாக தாங்க வைக்கணும்.
உங்கள் சாமி மாதிரி இது.
ஆமாம், பா வீட்டிலங்க கயிறு இல்லாத நிற்குங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கட்டலாம், யாரும் எதுவும் பண்ணாது.
ஆ அரியலூர் மாவட்டம் கோரைக்குழி தேசம் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு அடையாளம் அப்படி உருவாக்கி கொடுத்தது இந்த காலை தான்.
யார் அடையாளம் இதுதான். ஆமாம், அந்த மாடு தான். இந்த மாட்டால தான் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாட்டால எல்லாம் வந்தது தான்.
இந்த மேலே கைப்பட்டியில் பாஞ்சு சொல்லி காலை அதான் இதோட வாரிசுங்களா?
இது இதோட பிள்ளை தான்.
இதோட பிள்ளைங்க தான்.
ஆமாம். அடுத்து அந்த கன்று ஒன்று தேய்க்கிருக்கேன்.
அதுக்கப்புறம் இந்த இந்த கண்ணுங்களா?
இல்லை அந்த கன்று ஒன்று தேய்க்கிருக்கேன்.
இதுவும் இந்த காளையோட வாரிசுங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி.
நல்ல கண்ணுங்க, நல்ல கன்று, நல்லா இருக்கும்.
ஆ ஆ இதுக்கு இந்த கண்ணு வந்து இப்போ இப்போ இந்த சிட்டிசன் காளையோட வாரிசுங்களா?
இதே கயிறு போட்டோம்னா தெளிவாக பாயும். இப்போ ஆமாம், இதோட வாரிசு.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட காளைகள் எல்லாமே இருக்கு. ரெண்டாவது மாடோட இதோட வழிகால் தான் பண்ணிக்கிறது ஃபுல்லாகவே.
அது வழிகால மாற்றாம வச்சிருக்கோம். ஆமாம், நீங்கள் பார்த்தாலே தெரியும் இதனுடைய உருவம்.
ஆ
எதுலையாவது ஒரு அடையாளமாவது இருக்கும்.
இப்போ நம்மள்ட்ட எதாவது கொடுக்குற மாதிரி ஏதாவது கண்ணு ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, நான் எல்லா கண்ணும் கொடுத்தாச்சு. ஒரு கன்று தான் ஒரு கருப்பு கன்று கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஆ
இப்போ பிறந்திருக்க கண்ணுன்னு ஒரு ரெண்டு மாதம் ஆகும். கஷ்டப்பட்டு இந்த மாடு வச்சிருக்கமான்னு தோணும் போது என்னால் ஒரு செகண்டோட இந்த மாடு இல்லாத என்னால் படுக்க முடியாது.
ம் ஆ
இப்போ ஏதோ ஒரு காரியத்துக்கு வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், அங்கே போயிட்டு ஒரு ஒரு நல்லா ஒரு நிம்மதியாக தூக்கம் என்னால் தூங்க முடியாது.
ம் ஆ
இங்கே கொசு கடி கடி இப்படிலாம் கிடக்கும் போது அங்கே போய் ஃபேன் காற்றுல படுத்தாலும் தூக்கம் வராது.
ம்
இங்கே இதனுடைய நினப்பு தான் எப்போ மாட்டை போவோம் அப்படிங்கிற நினப்பு தான். குடும்பம் மாடு, குடும்பம் மாடு, இதுதான்.
ம்
இதை தவிர நமக்கு வேற எதுவுமே.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த குடும்பம், இந்த மாடு தான் எனக்கு.
ம்
அது குடும்பம், குடும்பத்தை அப்புறம் மாடு, jallikattu, இதுதான் நம்ம வாழ்க்கை.
ம்
இது இப்படி தான் போயிட்டு இருக்கு.
ம் ம்
வயல் வேலைக்கே போறோம்னு வச்சுங்களேன், எனக்கு சிந்தனை ஃபுல்லாக இங்கே தான் எனக்கு தோணும்.
ஆ
ஏன்னா மாடு இது வந்து ஒரு இதுக்கு வாய் இல்லை, நமக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு இல்லை.
ம்
இப்போ நான் எனக்கு மூணாவது தலைமுறையாக இருக்கும்போது இதுக்கு எந்த டைம்ல என்ன வேணுங்கிறது நான் புரிஞ்சுப்பேன்.
ம் ம்
இப்போ மாடு இப்போ நிற்கிதா, இது மேய்ஞ்சி நிற்கிதா, இல்லை தண்ணிக்காக நிற்கிதா, இதில் மாடு மேய்ச்சலுக்காக பசியால் நிற்கிதா நான் புரிஞ்சுப்பேன்.
ம்
இதே நம்ம கூலியாள் இருக்காங்களே, அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் புரியாது.
ஆ ஆ ஆ
அதனால ஒரு செகண்ட் ஒரு நாள் கூட என்னால் பிரிஞ்சது இருக்க முடியாது. தேவைகளுக்கு என்னவோ அதுக்கு பண்ணி ஆகணும். ஏன்னா இதை நம்ம ஒரு மாடு ரெண்டு மாடுல போய் நம்ம கட்டி போட்டுட்டு தீனி அள்ளி போடுறதுக்கு இதை வந்து அவுத்தே ஆகணும்.
ம் ஆமாம்.
எது எது நடந்தாலுமே நம்ம வீட்லயே ஏதாவது நம்ம போய் தான் அந்த காரியம் ஆகணும்னாலும் இதுக்கு ஏதாவது நம்ம பண்ணி யாராவது ஒரு நாலாவது பிடிச்சிட்டு மாட்டை அவுத்துட்டு தான் போக முடியும்.
ம் ஆ ம் ம்
ஏன்னா அது மேயாத இருந்த மேயாத இருக்க முடியாது. இது அந்த மாதிரி தொழில்.
ம் ம்
இப்போ நைட்லேயும் மாட்டிலே இருந்தாகணும், பகல்லையும் மாட்டிலே இருந்தாகணும்.
ஆமாம்.
அப்படிங்கும் போது இதை எப்படி நாங்கள் போய் ஒரு ஃபங்க்ஷன்லாம் இருந்துட்டு எப்படி அங்கே இருக்க முடியும்?
ஆ ஆமாம்.
இதிலே இருந்து இருந்து அதனால எதுவும் பண்ண முடியாது.
ஆ
போகலாம்லாம் வெளிநாள்லாம் போகலாம்லாம் தோணும். வீட்டில் சொன்னாலும் இல்லை யாராவது சொன்னதில் எனக்கு தோணினாலுமே என்னால் விட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு நாளே விட்டு இருக்க முடியும், எங்கே பாறையில் போய் இருக்கிறது என்னால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் நமக்கு வாழ்க்கை, வேறெல்லாம் எதுவுமே இல்லை.
ம் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
இப்போ ஆறுமுகம்.
எத்தனை வருஷமா இந்த மாடுகளை பாதுகாக்கிறீங்க?
நான் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன் பாதுகாக்கிறேன். தம்பி மாட்டை நான் தான் பார்க்குறேன்.
சரி, தம்பியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆ
தம்பி டிகே பேசி எப்படி இருந்தாலும் எங்களை நம்பி விட்டு போகிறாப்புல.
ஆ ஆ கவனமாக பார்த்துப்பீங்க.
நாங்கள் அதை நான் கவனமாக பார்த்துக்குவோம். கவனமாக பார்த்து நல்ல முறை நல்லா பார்த்துக்குவோம். அதே மாதிரி எங்களுக்கும் நல்லதே செய்வோம்.
சரி பிள்ளை.
அதனால் எந்த எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் நம்ம நல்ல முறையில் நல்லா செய்வோம்.
சரி.
அதே மாதிரி நாங்களும் நம்பிக்கையாக இருப்போம்.
ஆ
நம்பிக்கையாக இருக்கக்குள்ள எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம்.
ஆ
அவங்க வந்தாலும் என்ன இருந்தாலும் நமக்கு வந்துடுவாப்புல மாட்டுக்கிட்ட. எங்கே போய் சுற்றி வந்தாலும் மாட்டுக்கு வந்துடுவாங்க.
மாட்டு வந்துடுறாப்புல வந்துடுறாப்புல.
ஆமாம், எங்களே நல்லா பாதுகாப்பு, நல்லா பாதுகாப்பு.
ரைட்டு. உங்களையும் நல்லா பார்த்துக்கிறாப்புலையா? ஆ
அதெல்லாம் நல்லா பாதுகாப்பு, நல்ல முறையாக நல்லா செய்வோம்.
சரியாப்புல.
ஆ நல்ல முறை நல்ல கருத்து.
உங்களோட வயசு கம்மியாக இருந்தால் கூட
அதே தொழில் தான், அதே தொழில் தான், அதே அந்த தொழிலே அதிலே தான் இருப்பாப்புல.
அதே தொழில் தான். இல்லை ஆள் பார்க்கவே தெரியுது. இப்போ தாத்தா பார்த்தாங்க, அம்மா அப்பா பார்த்தாங்க, அப்பாவுக்கு அப்புறம் நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம், அப்பாவை தாத்தா காலத்துக்கு இப்போ பார்த்த காலத்துக்கு பிற்பாடு அப்பா அப்பா பார்த்த பிற்பாடு டிகே கலியமூர்த்தி.
ஆ ஆமாம் ஆமாம்.
DKS
இன்னைக்கு எங்களுக்கு எவ்வளோ சிரமமாக இருந்தால் கூட இந்த மாடுகளை விட்டு போகிறது மனசு இல்லைண்ணே, மனசு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரல. ஆ ஆமாம்.
சரி, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே கேட்டாலும் உங்கள்கிட்ட அந்த வார்த்தை கேட்டேன்.
நாங்களும் ஆமாம் நாங்களாம் என்ன கடைசி வரைக்கும் நம்மளே இருந்து நல்ல முறையாக இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல முறையாக செய்வோம் அப்படிங்கிறது தான்.
ம் ம் தம்பியோட மாடு வளர்க்குறாங்க போகிறாங்க, இதை பற்றி சொல்லுங்க.
ம்
தம்பி jallikattu போகிறாரு இல்லைங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டிகே கலியமூர்த்தி எங்கே வேணாலும் பத்து ஆள் jallikattu எங்கே இருந்தாலும் போவாப்புல.
ம் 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 ம்
எங்கே இருந்தாலும் போய் அவன் jallikattu முடிச்சு எந்நேரமாக இருந்தாலும் மாட்டுக்கு வந்து சேர்ந்துருவாப்புல.
ம் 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 மா மாடு எப்படி வந்து இவருக்கு ரொம்ப ஆர்வமோ அதே மாதிரி ஜல்லிக்கட்டுலேயும் ஆர்வம்.
எங்களுக்கு அது ஒரு பெருமை, நல்ல பெருமை பெருமையாக இருக்கும். அனுபவம் ரொம்ப அனுபவம் வந்து மாட்டுலேயும் நல்ல அனுபவம், ஜல்லிக்கட்டுலேயும் ரொம்ப ஆர்வம்.
ம் ம் ஆ
அந்த ஆர்வத்தில் பத்து ஆள் கூட வரும். ஜல்லி டிகே கிளம்பி பத்து ஆள் கூடும்.
போகிறோம்,
அன்னைக்கு செலவு என்னங்கிறது கணக்கு கிடையாது, நம்ம செலவெல்லாம் கிடையாது.
செலவெல்லாம் பார்க்க மாட்டாப்புல.
எல்லாம் சாட்டாச்சி கிட்டாச்சி எல்லாமே ஏற்றி போக வர எல்லாமே அதெல்லாம் நல்ல மரியாதை நடத்துவோம், நல்ல நல்ல முறையாக நடத்துவோம்.
ஆ ஆ சரி, இப்போ இவங்க காலெல்லாம் போய் ஜல்லிக்கட்டில் போய் கலந்து ஜெயிச்சு வர உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். ம் ஆமாம், அந்த காலம் வரும்போது எங்களுக்கே பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும், மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கும்.
ஆ ஏன்னா இப்போ நீங்கள் தானே பார்த்துட்டு வரீங்க காளையெல்லாம். ஆ சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா காளையெல்லாம் இங்கே பதுசா நிற்குது.
அங்கே போனோடனே அந்த பார்க்கும்போது நமக்கு அந்த வீடியோவில் வந்துடும்ல.
வாடியில் பார்த்தீங்கன்னா ஆமாம்,
அந்த வீடியோவில் வரும்போது கரெக்டாக தெரியும். அப்படியே பார்ப்போம் அந்த வீடியோவில் எப்படி வருது, எப்படி போகுது, எப்படி பிடிக்கிறாங்க என்னங்கிறது அப்படி கரெக்டாக தெரியும்.
நீங்கள் பார்ப்பீங்க. அது பா ம் அடே உங்கள் கடையில போன காளையெல்லாம் விளையாண்டு வர்றது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது அது பார்க்கும்போது அப்படியே ஒரு மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம்.
ஜல்லிக்கட்டுக்கு வந்து அந்த மாடு எந்த மாடு எப்போ எந்த நேரத்தில் ஏற்றணுங்கிறது அது கல்யாணத்துக்கு தான் அது ஒரு அனுபவம் தெரியும்.
ம் ம்
அப்படிங்கும்போது எந்த முறையில் எப்படி ஏற்றணும், அது தானே அடுத்தவங்க சொல்லி ஏற்றுறது தானாக நம்ம எந்த நேரத்தில் எப்போ எந்த காலையை ஏற்றணுங்கிறத ஏற்றுவாப்புல.
ம் ம்
எதை ஏற்றணும் எதை கொண்டு போகணுங்கிறத மூர்த்தி தான் அதை ஆலோசனை பண்ணி ஏற்றுவாப்புல.
ம் அது மாதிரி சக்ஸஸ் ஆகிருக்கு.
அதே மாதிரி சக்ஸஸாக ஆகிடும். ஆமாம், ரொம்ப நன்றி.
உங்கள்கிட்ட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ நீங்கள் நான் உங்கள் ஆயில் நல்லா இருக்கணும், இன்னும் மாடுகள் நிறைய பாதுகாக்கணும் என்னோட வாழ்த்துக்கள்ண்ணே.
நன்றி. ஆ நன்றி. ஆமாம், நன்றி. ம்.
ஆ ஓகே, தேங்க்யூண்ணா.
இந்த கன்று ஒன்று தேய்க்கிருக்கேண்ணே.
இன்னொரு நாலு வருஷம் ஆகும் அந்த கன்று. ஆ
ஆமாம், இந்த கன்று நாலு வருஷம் ஆகும்.
இது காலை தேய்க்கிறீங்களா?
ஆமாம், அந்த கன்று தேய்க்கிறேன்.
சரி சரிங்க. இதுதான் நம்ம மே மேலே மகிழ்பட்ட பாஞ்ச பாஞ்ச மாடுங்க.
ஆமாம், அந்த மாடு தான் இன்னும் பஞ்ச மாடு
ரைட் ரைட். இது என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்களா இது வரைக்கும்?
கேட்குறாங்கண்ணா. நான் மாடு தை மாதம் இது வேடிக்கை வேடிக்கை ஆரம்பத்தில் கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இப்போ இப்போ எதுவும் கொடுக்குற மாடு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இப் இப்போ எதுவும் கொடுக்க மாதிரி இல்லைன்றீங்க.
ஆமாம், வேடிக்கை ஆரம்பத்தில் கொடுத்துருக்கேன்.
ஆ என்ன ஒரு வாட்டி தான் அதை அடைச்சிருக்கீங்க.
ஆ ஒரே வாட்டி தான் வந்துருக்கேன்.
இது என்ன, இது பல்லு எத்தனை இருக்கும் இதுக்கு?
இதுக்கு மாடு இப்போ புதுவா கடை.
புது கடை.
ஆமாம் ஆமாம், எந்த எல்லா மாடுமே அனைத்து மாடுமே அந்த மாட்டு அந்த மாட்டு கன்று தான்.
இது சிட்டிசன் வாரிசுங்களா?
நல்லா அந்த மாடு இப்போ நல்ல வயசுங்க, அதுக்கு மாடு நல்ல வயசு, நல்லா திமிரா இருக்கும்.
ஆ தாருங்களா இந்த அந்த அந்த இந்த சிட்டிசன் காலையோட வாரிசு தான் அப்படியே.
ஆமாம், இப்போ அந்த மாடு இந்த மாடு வாலிபத்து அந்த மாடு வாலிப இந்த மாடு மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ
இங்கே எந்த மாடும் நான் மாடு நான் அதில் ஒரு மாடு தான் நான் ஆளை மாட்டேன், வேத்தால கண்ட மாட்டேன் ஒரு மாடு ஒன்று.
வாயம் அப்படி நல்லா என்ன சூப்பராக விளையாண்டு பார்த்தேன்.
ஆமாம், நான் நினச்சதை விட நல்லா பண்ணுச்சு.
ஆ ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சாதுவாக இருக்குது,
ஆ இப்போ எங்கே வேணாலும் எங்கே வேணாலும் தரலாங்க, நல்லா நிற்கும் அந்த மாடு.
நிற்கும்.
ஆமாம், கோலை பாய்ச்சலா பையன் நீ நான்லாம் இல்லை யாரும் பார்க்காது, எல்லாத்தையும் பாயும்.
ஆனால் வாடியில் ஆ இதை தான் பார்த்தேன் பார்த்தேன் யாரும் பார்க்காது அங்கே.
ஆமாம்,
சூப்பருங்க.
இந்த பல்லு நாலு பல்லா இருக்குங்களா?
இது பல்லு நாலுண்ணே.
ஆ, எல்லாம் அடுத்தடுத்து நீங்கள் அவுக்கிறதுக்காக நீங்கள் வச்சிருக்கீங்க.
ஆமாம், இது இன்னும் இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்.
சரி, ஒரு கடை முளைச்சு தான் அவுப்பீங்களா?
ஆமாம், கடை முளைச்சு தான் வைப்பேன்.
கடை முளைச்சு தான் அவுப்பீங்க.
ஆமாம், அப்போ தான் மாடு நெஞ்சு துணிச்சலாக இருக்கும். அப்போ தான் மாடு துணிச்சல் போ இது இதுதான் இல்லைன்னா பயத்தில் ஓடி போகும்.
பத் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடு அவுப்பீங்கன்னா ஒரு கடை முளைச்சு தான் அவுப்பீங்களா?
கண்டிப்பாக.
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் இப்போ இந்த மாடுகளை எதுவுமே மூக்கு உரம் இல்லையாண்ணே?
இந்த மாடு சிட்டிசன் மட்டும் தானே செட்டு கயிறுன்னு போட்டு சலங்கை நாலு கால் நாலு கால் சலங்கை கட்டி அவுத்துருக்கேன். இந்த மாட்டுக்கு நாலு கால் சலங்கை கட்டி செட்டு கயிறு போட்டு அவுத்துருக்கேன்.
இந்த மாடுங்க. சரி. ஆ
மற்ற மாடு இது வரைக்கும் எந்த மாடு நான் மூக்கு கயிறு குத்துனதே இல்லை.
ஆ
எல்லா மாடும் மோர் செண்டு ரெண்டு கயிறு ரெண்டு ரோப்பு கயிறு அவ்வளோதான்.
ஆ
எந்த மாடும் நான் மூக்கு குத்துனது அது ஒரே மாடு மட்டும் தான் மூக்கு குத்திருக்கேன்.
அந்த சிட்டிசங்கிற காளைக்கு மட்டும் தான் நீங்கள் மூக்கல் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
மற்ற எந்த காளைக்கும் நீங்கள் மூக்கல் கொடுத்துறது இல்லை.
எந்த மாடும் மூக்கு கயிறு குத்துனதே கிடையாது. ஏய்
மாடுகளையும் வந்து பராமரிச்சுட்டு jallikattu ஜல்லிக்கட்டுலையும் கலந்துக்கிட்டு மேலே மேலே வந்து நீங்கள் இந்த மாடுகளை பராமரித்து உங்கள் உங்களுடைய காளைகளை வந்து பல்வேறு களங்களை கண்டு மேலே உங்களுக்கும் நான் பேர் வாங்கி தர சொல்லிட்டு என்ன சேனல் சார்பாக நான் வாழ்த்துறேன். ஆ ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்ண்ணே.
ஓகே.